பாடுபட வேண்டும் என்று கூறி, அடுத்து நமக்கு ஆலோசனை கூற வருகின்றிருக்கின்ற அவருடைய ஆலோசனை பற்றி சிறப்பாக செயல்படுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முன்னாள் மாவட்ட செயலாளரும் முன்னாள் நம்முடைய மாநில விவசாய அணி துணை செயலாளரும் அதுபோல இந்த கோவில்பட்டி தொகுதியில் மயிரேழு வெற்றி வாய்ப்பை இழந்த நம்முடைய
அனைவருக்கும் மாலை வணக்கம். தூத்துக்குடி வடக்கு மாவட்டத்தினுடைய கோவில்பட்டி சட்டமன்ற தொகுதியினுடைய வாக்குச்சாவடி முகவர்களுடைய அன்புக்குரிய நாடாளுமன்ற குழு தலைவரும் மாநிலங்களுடைய உறுப்பினரும் நம்மளுடைய கலந்து கொண்டு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலிலே எந்த வகையில் நம்ம வெற்றி பெறணும்னு சொல்லி ஆலோசனை கேட்க வந்திருக்கக்கூடிய வாக்குச்சாவடி முகவர்களே, உங்களுடைய பொறுப்பாளர் பாசத்துக்குரிய அக்கா கீதா ஜீவன் அவர்களே, நம்மளோடு வந்து சிறப்புரையாற்றி கருத்துக்களை வழங்க வந்திருக்கக்கூடிய
விரும்புகிறேன். ஆகவே துணிந்து பணியாற்றுங்கள். நீங்க மந்திரியோ எதையும் நினைக்க வேண்டாம், ஆளுங்கட்சிக்கெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. நம்மளுடைய கட்சி ஆதரவு ஓட்டுகளை நம்ம பெற்றுத்தர வேண்டும். நிறைய பேர் அங்கேயே அங்கேயே நினைச்சிட்டு இருப்பான், மதில் மேல் பூனையா, அவனே பெற்றுத்தர வேண்டும். வா எலெக்ஷன் அன்னைக்கு எல்லாத்தையும் அழைத்து போய் வாக்குகளை போட வைக்கணும். ஆகவே எலெக்ஷன் தேர்தல் அறிவிக்கப்பட்ட பின்பு ஒரு மாதமாக நீங்கள் அனைவரும் ஒரு ஓய்வில்லாமல் திட்டமிட்டு நாம் செயல்படும் போது வெற்றி உறுதி. ஆகவே கோயில்பட்டி சட்டமன்ற தொகுதியில் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கு அதிகப்படியான வாக்குகளை பெற்றுத்தர வேண்டியது உங்களுடைய கடமை என்பதை மட்டும் நான் உங்களிடம் அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அக்கா நிறைய தொகுதிக்கு வந்தாங்க. கோயில்பட்டி தொகுதியிலே நிறைய ஊராட்சிக்கு நேர போனோம். ஒரு நல்லி வைங்கன்றாங்க, சாக்கடையை கிளீன் பண்ணுங்கன்றாங்க, தண்ணி வரலன்றாங்க, அடிப்படை வசதியே இல்லாம இருக்கு. ஆனா இந்த கடம்பூர் ராஜு தான் எட்டு வருஷமா இங்க எம்எல்ஏ. மக்கள்கிட்ட எடுத்து சொல்லுங்க, அவர் தான் எம்எல்ஏ, மக்களை சந்திக்கிறதே கிடையாது, மக்களுக்கான வேலைகளை செய்வதே கிடையாது என்பது நல்ல விவரமா தெரியுது. ஒரு தேர்தல் ஒரு தொகுதி வரல, இருபத்தோரு தொகுதி வருது. ஆகவே நிச்சயமாக மத்தியிலையும் நம்முடைய இருபத்தோரு தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்பது எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. அதற்கு நாம் எல்லாம் சேர்ந்து பணியாற்றி.
தங்கம் தென்னரசு அவர்களே, நெல்லை மத்திய மாவட்ட கழகத்தின் செயலாளர் அப்துல் வஹாப் அவர்களே, மாநில மகளிர் அணியின் துணை செயலாளர்.
ஏ ஏன் ஆட்டுறீங்க ஐயா? நீங்க தான் ஆடு ஸ்டாண்டை போட்டும்.
ஆனால் மக்களை ஒவ்வொரு இடமாக சந்தித்து, அதுல கிராமமாக இருக்கட்டும், பூத்ல இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், ஒவ்வொரு தெருவிலையும் வசிக்கக்கூடிய மக்கள் யார் என்பதை கண்டறிந்து சரியா இருக்கா, ஊர்ல இருக்காங்களா என்று பார்த்து அவர்களை கொண்டு வந்து அந்த வாக்குச்சாவடியிலே வாக்களிக்க வைக்கக்கூடிய பொறுப்பு, அதை செய்யக்கூடிய திறமை, வாய்ப்பு உங்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது என்று அவர் தெள்ளத் தெளிவாக சந்தேகமற நிச்சயமாக நம்புகிறார்.
மக்கள் தயாராக இருக்காங்க. இங்க பேசிய தலைவர்கள் எல்லாம் பேசும் பொழுது மறுபடியும் மறுபடியும் சொன்னாங்க, தலைவர் மக்கள் தயாரா இருக்காங்க. இந்த ஆட்சி எப்பொழுது இங்க இருக்கக்கூடிய அதிமுக ஆட்சி என்று தமிழ்நாட்டை விட்டு அகலும், ஒரு நல்லாட்சி பிறக்கும், திமுக ஆட்சிக்கு வரும், அண்ணன் தளபதி அவர்கள் முதல்வராகார் என்று மக்கள் காத்து கிடக்கிறார்கள். மத்தியிலே இருக்கக்கூடிய மோடி ஆட்சி மீது மக்கள் கொண்டிருக்கக்கூடிய காழ்ப்பும் வெறுப்பும் என்னன்னு உங்க அத்தனை பேருக்கும் தெரியும். தமிழ்நாட்டுலதான், வேற எந்த ஊர்லயும் இல்ல. ஒவ்வொரு முறை பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும் பொழுது go back Modi, go back Modi, திரும்பி போங்கள் என்று தைரியமாக சொல்லக்கூடிய ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு தான். அவர் ஒரு முறை சென்னை வந்த பொழுது பலூன் வரைக்கும் பறக்க விட்டாங்க, கருப்பு கொடி காட்டணும்னாங்க, அதை அனுமதிக்கவில்லை. பல இடங்களிலே மக்கள் கைது செய்யப்பட்டார்கள். கருப்பு கட்சி மட்டும் இல்ல, பொதுமக்கள் கருப்பு கொடி காட்டினாங்க. அதெல்லாம் தடுக்கப்பட்ட போது அவர் வழி சாலை வழியாக செல்லாமல் ஹெலிகாப்டர்ல தான் போக வேண்டிய இடத்துக்கு போன பொழுது தமிழன் சிந்தித்தான், நீ தர வழியா போல, சாலை வழியாக பயணம் செய்யவில்லை, மேல பறந்து போனீங்கன்னா அங்கேயும் வந்து உனக்கு கருப்பு கொடி காட்டுவேன்னு பலூன் பறக்க விட்டாங்க. அந்த அளவிற்கு தமிழ்நாட்டிலே பிஜேபி மீது ஒரு வெறுப்பும் காழ்ப்பும் இருக்கிறது. அதனால மக்கள் காத்துட்டு இருக்காங்க, வரக்கூடிய தேர்தல்ல பிஜேபிக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும், இந்த நாட்டுல பிஜேபி ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று மக்கள் காத்துட்டு இருக்காங்க. அதுவும் ரெண்டு பேரும், அதிமுகவும் பிஜேபியும் இன்னைக்கு கூட்டணி, ரெண்டு பேரையும் மக்கள் எதிர்க்கிறார்கள், வெறுக்கிறார்கள். அந்த ரெண்டு பேரும் கூட்டணி இன்னைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதை தாண்டி போன வாரம் வரை அன்புமணி ராமதாஸ் என்ன சொன்னார்? இந்த தமிழ்நாடு இபிஎஸ் கையிலையும் ஓபிஎஸ் கையிலையும் சிக்கி இருக்கக்கூடிய குரங்கு கையில எப்படி பூமால சிக்கி இருக்கோ அது மாதிரி தமிழ்நாடு அவங்க ரெண்டு பேர் கையிலையும் சிக்கி சின்னாபின்னமாகுதுன்னு சொல்லிட்டு
மெதுவா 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 ஆள்
இன்று ஐந்து நட்சத்திர ஹோட்டல்ல போய் கையெழுத்து போடுறாரு.
கூட்டணிக்கு. இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி அங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் இதை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லா துறை தமிழ்நாட்டில் யார் எடுத்தாலும் போராடினாதான் அவங்க என்ன கருத்தை சொல்றாங்கன்னு கூட இந்த அரசாங்கம் கேட்கணும்னா தெருவுல வந்து போராட வேண்டிய அவசியம். எல்லாத்துக்கும் போராட்டம். அரசாங்க ஊழியர்கள், ஆசிரியர்கள், பேருந்துல வேலை தொழிலாளர்கள், பெண்கள், மாணவர்கள் எல்லாரும் போராட வேண்டிய ஒரு சூழலுக்கு, வியாபாரிகள் எல்லாரும் போராட வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆனா தேர்தல் வருகிறது என்று புரிந்து கொண்டு ஆட்சியில இருக்கக்கூடியவர்கள் இப்போ ஒவ்வொரு திட்டமா பணம் கொடுக்கக்கூடிய, அந்த சலுகைகளை கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் அறிவிச்சிட்டு இருக்காங்க. தேர்தல் வரும் பொழுது பல பரிசுகளை மக்களுக்கு கொடுப்பாங்க. அந்த நேரத்துல மக்கள் மறந்து விடலாம். நான் இத்தனை வருஷமா பட்ட கஷ்டங்கள், அதிமுக ஆட்சியில எட்டு வருஷமா பட்ட கஷ்டங்கள், பிஜேபி ஆட்சியில நடந்த இந்த ஐந்து ஆண்டுகளாக நடந்த கொடுமைகள், இதையெல்லாம் மக்கள் மறந்துவிடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மக்கள் மறக்க மாட்டாங்க, ஆனா மறந்துவிடக்கூடிய ஒரு சிறு வாய்ப்பு இருக்கு. அவர்களை மறக்க விடாமல் திமுகவுடைய சாதனைகளையும் இந்த ஆட்சியிலே அவர்கள் பட்டிருக்கக்கூடிய வேதனைகளையும் அவங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டியது உங்களோட கடமை. ஜிஎஸ்டியில இருக்கக்கூடிய குழப்பங்கள், உதாரணத்துக்கு இது இங்க கோயில்பட்டியில, கோயில்பட்டினா கடலை மிட்டாய் இல்லையா, தீப்பெட்டி, இந்த ரெண்டுலயும் இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி என்ற அந்த வரியை கொண்டு வந்து அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய குழப்பங்களால் கடலுக்கு அஞ்சு பர்சன்ட் ஜிஎஸ்டி, அதை மடித்து பேக்கேஜிங் பண்ணி விற்பதற்கு பதினெட்டு பர்சன்ட். இந்த ஜிஎஸ்டி விலையேற்றத்தால் அது அந்த உடைய விற்பனை, கடலை மிட்டாய் விற்பனை என்பதே ஐம்பது சதவீதம் குறைஞ்சிருச்சு. பெரிய பெரிய தொழிற்சாலைகள், தொழில் முதலைகள் தான் இன்று அதை உற்பத்தி செய்து விற்று லாபம் பார்க்கக்கூடிய நிலையிலே இருக்கிறார்கள். சாதாரணமா அந்த தொழிலை செஞ்சுட்டு இருக்கவங்க கூட இவர்கள்லாம் அந்த தொழிற்சாலையை மூடிவிட்டு போகக்கூடிய ஒரு நிலை. இதே மாதிரி தீப்பெட்டிக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி. தீப்பெட்டி தொழிற்சா தொழில பாதி பேருக்கு மேல பெண்கள் தான் அங்கே உழைத்துக் கொண்டிருந்தார்கள். அவங்களுடைய வேலை வாய்ப்பெல்லாம் போச்சு. வேலை தேடுற புதிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை.
எங்கே இருக்கீங்க?
வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கும் வேலை போகக்கூடிய ஒரு சூழல்.
மேலே வந்துட்டேன். ஸ்டேஜில் இருக்கேன்ல.
இதுதான் மோடியோடைய சாதனையா?
ஸ்டேஜ் முன்னாடி நிற்க சும்மா இருக்க சொல்லுவோமா?
மோடியோட எந்த உடைய தேர்தல் வாக்குறுதியும் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. எடப்பாடி எதை சொன்னாலும் மக்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. அதனால இந்த ரெண்டு பேருடைய கூட்டணியையும் நாம் விரட்ட வேண்டும், நாட்டை விட்டு விரட்ட வேண்டும். அப்பொழுதுதான் இந்திய நாட்டையும் தமிழ்நாட்டையும் நாம் காப்பாற்ற முடியும். நன்றி, வணக்கம்.
இந்த மேடையிலே வீட்டிற்கக்கூடிய கழக நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் திருமதி ஏஞ்சலா அவர்களே, மோகன் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் திரு என் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட அனைத்து பொதுக்குழு பொதுக்குழு உறுப்பினர்களே, கயத்தார் கிழக்கு ஒன்றிய செயலாளர் திரு சின்னப்ப ராமர் அவர்களே, இலக்கிய அணி மாவட்ட அமைப்பாளர் திரு மணி அவர்களே மற்றும் இந்த பகுதியை சார்ந்த பல்வேறு பொறுப்பில் இருக்கக்கூடிய கழக நிர்வாகிகளே, கலந்து கொண்டுள்ள வட்டக்கழக செயலாளர்களே, ஊராட்சி செயலாளர்களே, என்ற விருது பெற்றவர். தமிழ், தமிழ் மொழி, தமிழ்நாடு என்று அதன் வளர்ச்சிக்காக அந்த தமிழக மக்களுக்கு ஒரு இழுக்கு ஏற்படும் போது இல்லை ஒரு கஷ்டம் ஏற்படும் போது முதல் குரல் கொடுப்பவர்களாக தமிழ், தமிழக வளர்ச்சிக்காக, மொழி வளர்ச்சிக்காக, தமிழருடைய வளர்ச்சிக்காக நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற தலைவர் கலைஞருடைய வழியிலே பணியாற்றி வருகிறார் நம்முடைய கனிமொழி அக்கா அவர்கள். அவர்கள் நம்மிடையே இன்று கலந்து கொள்வது ஒரு சிறப்பாகும். முன்னாள் சபாநாயகர் அண்ணாச்சி ஆவுடையப்ப அண்ணாச்சி அவர்களே மற்றும் விருதுநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் திரு தங்கநாச்சி அவர்கள்.